ஒரு பாயிண்ட்ல இது எப்படி திரும்புது அப்படின்னா, ஒரு யூடியூப் சேனல் பேர் சொல்ல வேணாம். அவங்க இன்டர்வியூ எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூல அவங்க அப்பா என்ன சொல்லியிருப்பாரு? என் புள்ள இருந்துச்சு இப்படி இறந்திருக்கா, ஒரு விதத்தில பெருமையா இருக்கு. ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்லி. நல்லா நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும். ஒரு பெத்த புள்ளைய சுடுகாட்டுல போய் எரிச்சுட்டு வந்து வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்கிற ஒரு பேரண்ட்ட போய் நம்ம கேட்டுருக்கவே கூடாது ஃபர்ஸ்ட்டு. எடுத்துட்டாங்க. அவர் ஸ்கிரிப்ட் ரைட்டரோ, கன்டென்ட் கிரியேட்டரோ கிடையாது. அவர் ஒரு அப்பா. 27 வயசுல ஒரு பொண்ண தவம் குடுத்துட்டு இழந்துட்டு உட்கார்ந்திருக்கிற ஒரு மனுஷன். அவரு வெளிப்படுத்தின வார்த்தைகள் தான் அது. அது அப்படியே மாறுது. இவ்வளோ நாள் பப்ளிக் வந்து ரித்தன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவங்க ஃபேமிலி பாவம்னு சொல்லி பேசிட்டு இருந்த ஒரு பப்ளிக் இப்படி மாத்துறாங்க. எப்படி அவங்க அப்பா வாரு இவ்வளோ கேவலமான மனிதர். புள்ளைய இப்படி ஒருத்தனுக்கு ஒருத்தி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ சொல்ற ஒரு கேவலமான மனிதர் மாரி போர்ட்ரே பண்ணிட்டாங்க. வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. அத சொல்லி டெலீட் பண்ணிட்டாங்க. ஆனா அத டவுன்லோட் பண்ணி நெறைய யூடியூபர்ஸ் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.